ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோங்க. லைட் போடு. ஊருக்கு கிளம்பிட்டோங்க. எல்லோரும் வந்து அவசர அவசரமாக மணி பார்த்தீங்கன்னா 7 மணி நைட்டு. எங்கே போகிறோம்னா மொதல் போடிக்கு போயிட்டு குழந்தை பிறந்திருக்கு எங்கள் அத்தை பையனுக்கு, எங்கள் அண்ணனுக்கு போய் பார்த்துட்டு அப்படியே வந்து வீரபாண்டி திருவிழாவுக்கு வந்து கிளம்புறோம். அதனால வந்து நாங்கள் இப்போ வந்து சூப்பராக கிளம்பிட்டோம். வந்து அவசர அவசரமாக குளிச்சு நான் வரைக்கும் டக்கு டக்குன்னு ரெடியாக சொன்னார். வேலை வேறு அவருக்கு இன்னைக்கு கம்பெனி வேறு பாதியிலே விட்டுட்டாங்களா வேலை இல்லைன்னு, அதனால் இன்றைக்கே போயிட்டு வந்துடலாம் நேரம் கிடைக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு நைட்டோட நைட்டாக போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இப்போ வந்து நாங்கள் போடிக்கு போயிட்டு அப்படியே வந்து வீரபாண்டிக்கு போகணும். நான் தனித்தனி வீடியோவாக எடுத்து போடுறேன், பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வேறு இருட்டு விழுந்துட்டே இருக்குது. இப்போ குளித்து கிளம்பியாச்சு. என் பாப்பா பாருங்கள் கோவத்தில் உட்காந்துருக்கு. இதை மட்டும் எங்கேயா கிளப்பிட்டு போகணும்னா வீம்பு பிடிச்சிக்கிட்டே தான் கிடக்கும். எங்கேயுமே சந்தோஷமாகவே வராது. அது எப்படி தான் வீம்பு பிடிக்கும்னே தெரியாது. கரெக்டாக நம்ம எங்கேயா கிளம்பும் போது மட்டும் தான் வீம்பு பிடிக்கும். மற்ற நேரம் வீட்டில் இருக்கும் போதெல்லாம் சும்மா இருக்கேன், எங்கேயும் கூட்டு போக மாட்டேங்கன்னு சொல்கிறது. இந்த மாதிரி நம்ம கூட்டு போனோம்னா அப்போ தான் எரிச்சலை கலப்பும் நம்மளை. இங்கே பாருங்கள் எப்படி உட்காந்துருக்குன்னு பாருங்கள். இப்படி இருந்தால் நம்மளுக்கு எப்படி இருக்கும்? பஸ்ஸு வேறு இங்கே லேட் ஆயிடுச்சு, இப்படி உட்காந்துருக்கு. இதை தூக்கிட்டு போகிறவங்கள எங்களுக்கு சாக்காயிரும். சரிங்க வாங்க, இப்போ வந்து கிளம்பலாம். டைம் வேறு ஆயிடுச்சு. சரி நம்ம போயிட்டு இங்கே என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து போடுறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க. இப்போ பாருங்க, நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம்.
ஊருக்கு கிளம்பிட்டோம், பைக்கில் போகிறோம், ஊருக்கு போகிறோம்.
பைக்கில் தான் போகிறோம் போடிக்கு. என் வீட்டுக்காரர் பாருங்க கிண்டல் பண்ணிக்கிட்டே வரோம். ஹெல்மெட் போட்டிருக்காரு, அதனால தெரியலைங்க. இங்கே பாருங்க எப்படி இருட்டாயிருச்சு. இன்னும் கம்பமே தாண்டலை. இப்பயே கும்முன்னு இருட்டாயிருச்சு. எத்தனை மணிக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வரப்போறோன்னு தெரியல.
கம்முன்னு வீட்டில் இருக்க வேண்டியதானே.
நைட்டு 12 மணி 1 மணி ஆயிரும் போல. இந்த மாதிரி ஊருக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் இப்போதாங்க நாங்கள் போகிறோம். ஏன் பாவா?
ஆமாம்மா, நான் ஃபர்ஸ்ட் டைம்.
இந்த மாதிரி லைஃப்லயே இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் ஊருக்கு போகிறோம். எப்படி இருட்டாயிருச்சு. இன்னும் போயிட்டு அன்டைம் ஆயிரும். 1 மணி 2 மணியா 1 மணியான்னு தெரியல, பார்க்கலாம். இப்பதான் கம்பத்தவே தாண்ட போறோம். இன்னும் போடி போயிட்டு போடியில இருந்து வீரபாண்டி போயிட்டு வர்றதுக்கு எப்படி 2 மணி ஆயிரும். சரி வாங்க போகலாம். என்ன பண்றது, நைட்டு போய் என்ஜாய் பண்ண வேண்டியதான். எப்பயுமே பகல்ல போவோம், இன்னைக்கு நைட்டு ஜாலியா போயிட்டு வர வேண்டியதான். எங்க பாப்பாங்களாம் முன்னாடி உக்காந்துருக்காங்க.
அடிக்கிற வெயிலுக்கு காலையில போக முடியல, அதனால
காலையில வெயிலா தானே இருக்கு. இந்நேரம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். திருவிழாவும் சூப்பரா இருக்கும். இந்நேரம் போய் பார்த்தோம்னா செம்மையா இருக்கும். நாங்க எப்பயுமே நைட்டு தான் திருவிழாவுக்கெல்லாம் போவோம். சரி வாங்க போகலாம். செம்ம இருட்டாயிருச்சுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீரபாண்டி வந்தாச்சு. போடி போயிட்டு நல்லபடியா வீரபாண்டி வந்தாச்சு. இப்ப பாருங்க கூட்டம் போயிட்டு இருக்கு பாருங்க. கூட்டம் பூரா நடந்து போயிட்டு இருக்காங்க. அந்த சைடு நல்லா இருக்கும் பாருங்க, செம்மையா இருக்கும். நல்ல போடி எல்லாம் போயிட்டு குட்டி பாப்பா பார்த்துட்டு வந்தாச்சு. இங்க பாருங்க, இன்னைக்குதான் ஸ்டார்டிங்கே. ஸ்டார்டிங்ல எவ்வளவு கூட்டம்னு பாருங்க. பயங்கரமான கூட்டம். கூட்டம் அள்ளுது.
இன்னைக்கு தான் ஸ்டார்ட்டு. செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணி அடுத்த செவ்வாய்க்கிழமை முடிஞ்சிடும். வாங்க, அங்கிட்டு கடையெல்லாம் போட்டிருப்பாங்க, போய் பார்க்கலாம். எல்லாம் நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நாங்கள் வீரபாண்டி வந்துட்டோம். நாங்கள் ரெண்டு ஃபேமிலி வந்திருக்கோம். இங்கே பாருங்க, எங்கள் பாப்பாங்களாம் போயிட்டு இருக்காங்க. வாங்க போய் அங்கே உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். வாங்க, பேக் கேமராவில் காமிக்கிறேன். என் பொண்ணு என் வீட்டுக்காரெல்லாம் போயிட்டு இருக்காங்க. பாருங்க, அந்த சைடு தான் நல்லா இருக்கும். எங்கிட்டலாம் பஸ்ஸு நிற்கிறது. வாங்க, அந்த சைடு நல்லா இருக்கும், அங்கிட்டு போய் பார்க்கலாம். கடையெல்லாம் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, நல்ல கூட்டங்க இன்னைக்கு, பயங்கரமான கூட்டம். வாங்க, ராட்டினம்லாம் பார்க்கலாம். நல்ல கடையெல்லாம் இருக்கு. வாங்க போய் ராட்டினம் பார்க்கலாம். வம்சி, வம்சி குட்டி, தங்க குட்டி, தானியா.
எங்கடா போய் சாப்பிடுன்னு கேளு. நீ எங்கடா போய் சாப்பிடு?
வீரபாண்டி திருவிழா, வீரபாண்டி திருவிழா தாங்க. பாருங்க எவ்வளோ கூட்டம். வீரபாண்டி திருவிழாவே அடிச்சுக்கிறவே முடியாதுங்க. செம்மையா இருக்கு. எல்லா கடையும் இருக்கு. இன்னும் நிறைய இருக்குங்க, அது வரைக்கும் இருக்குங்க. வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
சீர் எடுக்கிறதுக்கு கேட்டேன், அதெல்லாம் இருக்கு.
டாட்டோலாம் குத்துறாங்க. இது என்னமோ வரைகிறாங்க பாருங்க. இது என்னண்ணா வரைகிறீங்க? ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் இப்போதான் வரைய ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆஞ்சநேயர் வரைஞ்சிட்டு இருக்காரு அண்ணா. அங்கே பாருங்க, ஒரு பாப்பா. பிரியா பாரு, இது நோட்டோங்கண்ணா. இங்கே பாருங்க எப்படி கயிறுல நடக்குதுன்னு. குட்டி பாப்பா அதை எப்படி நடக்குது பாரு. வாவ், சூப்பரா நடக்குது பாரு. ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க போல அது. இங்க பாருங்க, ராட்டினம்லாம் போட்டிருக்காங்க பாருங்க, சூப்பரா. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த ராட்டினத்தை பாருங்க, அந்த ராட்டினத்தை பாருங்க, செம்மையா இருக்கு. ராட்டினம் பாருங்க, அப்படியே தலைகீழா போற ராட்டினம் பாருங்க. பார்த்தாலே பயமா பாருங்க, பயங்கரமான கூட்டம் பாருங்க, செம்ம கூட்டங்க. ராட்டினம்லாம் சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த ராட்டினம் போனா எப்படி இருக்கும் பாவா? செம்மையா இருக்கும்ல.
அங்கெல்லாம் பாருங்க, தலைகளா விழுகிற ராட்டினம்லாம் இருக்கு. பாபாய், இந்த ராட்டினம் போனா எப்படி இருக்கும்? தலைகளா இருக்கு அந்த ராட்டினம் போனா. நான் ஒரு வாட்டி போயிருக்கேன், அழுது ஆர்ப்பாட்டமே பண்ணிட்டேன். இதுல போலாம், கப்பல் கப்பல் கப்பல்ல போலாம், கப்பல். ஆமா ஆமா, தலைகளா நிப்பாட்டுவாங்க. அந்த நிப்பாட்டுறாங்க பாருங்க. ஐயோ, அது உசுரே போயிரும் அந்த ராட்டினம். ஆமா, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க கப்பல். இதுல போகணும்னு ஆசையா இருக்கு, ஆனா பயமா இருக்குங்க. கப்பல் கப்பல் ராட்டினம் சூப்பரா இருக்கு பாருங்க. இன்னும் போக ஸ்டார்ட் ஆகல. குரங்கு குரங்கு பாருங்க, என்னது குரங்கு குரங்கு. இந்த ராட்டினத்துல நீங்க போறீங்களா? என் வீட்டுக்காரர் ஒரு ராட்டினம் கூட ஏற மாட்டாரு, அவருக்கு பயம். ஆமா பயம், ராட்டினம்னா பயம். ஒரு ராட்டினம் மாதிரி ஏறுங்க பாவா.
எனக்கு பையன் ஏற மாட்டேன்.
இந்தா போகுது போகுது, கப்பல் போகுது. இந்த கப்பல் போகுது போகுது. அப்பா ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்க பாவா. இங்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்களே. இங்க பாருங்க, கப்பல் ராட்டினம் ரெடி ஆயிடுச்சு. கப்பல் ரெடி ஆயிடுச்சு, போயிட்டு இருக்கு இப்பதே. நல்லா பெருசா இருக்கு. இந்த வாட்டி சூப்பரா போட்டிருக்காங்க. நல்ல வித்தியாச வித்தியாச ராட்டினம்லாம் போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, இந்த கப்பல் வந்து இப்ப புதுசா வந்திருக்கு போல பாவா. இது இப்பதான் புதுசா வந்திருக்கு. ஆமா, என்னவா மேல உட்காந்துருக்கீங்க? டாடி, இத பார்த்தாலே பயமா இருக்கு. மேல வரைக்கும் போகும் போல. எவ்வளவு பெரிய ராட்டினம் பாருங்க. பீடா கடை, சர்பத்து கடையெல்லாம் இருக்கு. அங்கிட்டு நிறைய ராட்டினம்லாம் இருக்கு. போய்கிட்டு இருக்கு.
செலவு காசெல்லாம் பாக்கணும்ல.
பாப்பா இந்த ராட்டினம் தான் ஏத்த போறோம். நான் நின்றுருக்காங்க எல்லா பாப்பாவும் இந்த ராட்டினம் ஏற போறாங்க. தான் இந்த ராட்டினம், சின்ன ராட்டினம், கப்பல் சாஸ் நல்லா இருக்கும். இது பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு, நல்லா இருக்கு, நல்லா சூப்பரா இருக்கு.
பிசு போட்டிருக்காங்க அந்த வாட்டி புதுசா. என்னன்னு தெரியல, உள்ள போய் பார்த்தாதான் தெரியும். ஏன் பாவா ஏதா வாங்கி கொடுப்பாரான்னு பின்னாடியே அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன் நானு.
ஆமா,
ஏன் வீட்டுக்காரர் எங்க நின்று வாங்கி கொடுக்குறான்னு பாப்போம். இல்ல இப்படியே போயிட்டு இப்படியே கூட்டு வந்துருவாரான்னு தெரியல. வாங்க கூடயே போகலாம்.
ராட்டனா பூரா ராட்டனமா இருக்கு.
ராட்டனமாதான் இருக்கும். அப்புறம் என்ன இருக்கும்? திருவிழானா ராட்டினமா தானங்க இருக்கும். சாப்பிட ஏதாவது வாங்கி கொடுனா அப்படியே கூட்டு போறாரு. நைஸா கூட்டு போறாரு பாருங்க. இங்க பாருங்க, செம்மையா இருக்கு. ஜம்பிங் நல்லா இருக்கு. ஏதாவது வாங்கி தருவாரான்னு அப்ப இருந்து கூடயே திரியிறேன். கொலைப்பட்டினியா கூட்டு போறாரு. கொலைப்பட்டினியா. வாங்க வாங்க. இது என்னம்மா இந்த வாட்டி புதுசா கொண்டு வந்திருக்காங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு பாருங்க. புதுசா கொண்டு வந்திருக்காங்க, நல்லா இருக்கு. பாப்பாங்க ஜம்பிங் பண்றது. தலைகளாம் நல்லா இருக்கு பாருங்க. ஜம்பிங் பண்றது நல்லா இருக்கு. இந்த வாட்டி அழகா பொம்மையெல்லாம் வச்சு சூப்பரா இருக்குல்ல. எங்க பார்த்தாலும் பாட்டு போட்டு விட்டுருக்காங்க. இல்லாட்டி லைவ் போட்டுருவேன். இந்த ராட்டினம் நான் போயிருக்கேங்க.
கலகலா நிப்பாட்டுறது.
தலைகளாம் நிப்பாட்டுவாங்க இந்த ராட்டினம். ஒரு வாட்டி சென்னையில போயிட்டு பயந்து அரண்டு போய் ஓடி வந்தேன் நானு. சரி வாங்க அங்கிட்டு போய் ஏதாவது இருக்கான்னு பாப்போம். இதுல ஏறாம அந்த ராட்டினத்துல போய் ஏறு. இந்த இது நல்லா இருக்கு, ஜம்பிங் நல்லா இருக்கு. எங்க என் கணவரை காணோம், விட்டுட்டு போயிட்டாரா? இந்தா இருக்காரு, இந்தா இருக்காரு. எங்கிட்டு விட்டுட்டு போயிட போறாரு திருவிழால நம்மளை பாட்டி. இது பாருங்க, இது என்னன்னே தெரியல. அந்தா இந்தா விளையாடுறாங்க பாப்பா. அதுக்குள்ள போட்டோ மாதிரி போட்டு காமிக்கிறாங்க. ஏதோ போட்டோ மாதிரி போட்டு காமிக்கிறாங்க. அந்த பாருங்க, இதுக்குள்ள இப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க நல்லா இருக்கு. இதுவுமே புதுசா இருக்கு இந்த வாட்டி, நல்லா இருக்கு. அதான் ஆடுறாங்க பாருங்க. பார்க்க இத்துணூண்டா இருக்கா, ஆனா இதுக்குள்ள இவ்வளவு விஷயம் இருக்கா? போது பாருங்க தலைக்கெல்லாம் ராட்டினம்.
போட்டி பாரு.
இந்த வாட்டி இந்த ராட்டினம் தான் அதிகமா இருக்கு. இந்த அந்த ராட்டினம் தான் எங்க பார்த்தாலும் இருக்கு.
மேல ஏறி இறங்குதுல.
இந்த அங்கிட்டு ஃபுல்லா இருக்கு, இங்கிட்டும் இதே இதே இருக்கு. இந்த ராட்டினம் பாருங்க, தலையெல்லாம் உட்கார வைக்கிறத அள்ளி விட்டுறோம். அல்டிமேட் பாசி நல்லா இருக்கு பாருங்க. செயின் ஒண்ணு வாங்குங்க பாவா, நல்லா இருக்குல்ல. இதுதான் நம்ம போன வாட்டி திருவிழால வாங்கினோம்.
ஏ அது நல்லா வெயிட்டா இருந்துச்சுல, சும்மா காத்தா இருக்கு பாரு.
இது அப்படிதான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனா நல்லா இருந்துச்சு. என் பாப்பா உட்காந்துருக்கு பாருங்க.
ஏறிப்பா ஏறிப்பா.
தானியா தானியா என் பாப்பா ஏறி உட்காந்து
ஆறு
ஹாய் சொல்லு. அங்கே பாரு எங்க வம்சி அழுகுறத. வம்சி அழுகுது. ஐயோ
செப்படுங்க.
எங்க தானியா கீர்த்தனி
ஹலோ ஃப்ரெண்ட், இந்த இப்போ இவங்க வந்து வீடியோ ஏறுறாங்க. போட்டு ஏறுறாங்க. சென்ட்ரல் உட்காந்து சின்ன பொண்ணு அழுகுது, ஆனா சென்ட்ரல் உட்காந்துருச்சு.
ஐஸ் சாப்பிடலாம். ஐஸு ராட்டினம் போயிட்டு வந்தாச்சுங்க. சூப்பரா இருந்துச்சு. இங்க எங்க பாப்பாங்களும் ஐஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க ஒரு ராட்டினம், நாங்க ஒரு ராட்டினம் போயிட்டு வந்தாச்சுங்க. சூப்பரா இருந்துச்சு. ஒரு ஆளுக்கு 150 ரூபாவா ராட்டினம். பாருங்க என் வம்சி எப்படி ஐஸ் சாப்பிடுதுன்னு ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கு. வாங்க ஐஸ் சாப்பிடலாம். ஆனா விலைவாசி எல்லாம் ஜாஸ்தி. ஒரு இளநீ 70 ரூபாவா. எவ்வளோ விலை சொல்றாங்க பாருங்க. நாம அதுக்கு ஊர்லயே போய் சாப்பிட்டுக்கலாம். பிள்ளைங்க விளையாட்டு ஜாமான்லாம் பறக்கிட்டு இருக்குங்க. அடியே இங்க வார, அது இஷ்டத்துக்கு எடுத்து போட்டுட்டு இருக்கு. தானியா தானியா நீ என்ன சமையல் பண்ண போறியா? பூராத்தி எடுத்து போட்டுட்டு இருக்க. ஓய் எம்புடி பொருள் எடுத்து போட்டிருக்கு பாருங்க. ஐயோ அதான் பறக்கிட்டு இருக்கு. தோசை சட்டி பணியார சட்டின்னு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டெல்லி அப்பளம் சாப்பிடலாம். இந்த அப்பளம் யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சூப்பரா இருக்கும் டெல்லி அப்பளம்.
வாங்க சாப்பிடலாம்.